தமிழ்த்தாய் உறவுகள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். இன்றும் ஒரு இடத்தினை பற்றிய பல தகவல்களை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். இப்பொழுதெல்லாம் மாணவர்களுக்கு பாடசாலை விடுமுறை நாள் என்பதனால் எனது மகளும் எனது வீட்டிலிருந்து சலிப்படைந்ததனால் தன்னை ஒரு சுற்றுலா பிரதேசத்திற்கு அழைத்துச் செல்லும்படி என்னிடம் கூறிக்கொண்டிருந்தார். அதன்படி இன்றைய தினம் நானும் எனது மகளும் மனைவியும் கல்முனையிலிருந்து அம்பாறை நோக்கி செல்லும் வீதியில் இருக்கின்ற சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற புத்தங்கல ரஜமஹா விகாரைக்கு சென்றிருந்தோம். இந்த புத்தங்கல ரஜமஹா விகாரையானது கல்முனையிலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவிலும் அம்பாறையிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கின்றது. ஆகவே அதனை சரியாக கூற வேண்டுமென்றால் கல்முனைக்கும் அம்பாறைக்கும் இடையில் இருக்கின்ற ஒரு மலை பிரதேசத்தில் தான் இந்த புத்தங்கல ரஜமஹா விகாரையானது அமைந்திருக்கின்றது.
வாருங்கள், இப்பொழுது இந்த புத்தங்கல ரஜமகா விகாரையின் சுருக்கமான வரலாறினை பார்ப்போம். இந்த புத்தங்கல ரஜமகா விகாரையானது கிறிஸ்துவுக்கு முன் 2ஆம் 3ஆம் நூற்றாண்டு கால பகுதியில் தீகாயு இளவரசன் ஆண்ட திகாமடுல்ல மற்றும் அனுராதபுர ராசதானியின் ஓர் உபராசதானி இதுவாகும். 18 நூற்றாண்டு காலமாக தேரர்களின் தாயகமாக இருந்த இவ்விடம் காலிங்க மாகவின் ஆக்கிரமிப்பினால் இங்கிருந்த குடியேற்றங்கள் விலக்கப்பட்டிருந்தன. 1964ஆம் ஆண்டு கல்லோய அபிவிருத்தி திட்டத்தின் ஆரம்ப கால பகுதியில் இந்த ஆரண்யம் களுத்துறை ஸ்ரீ தம்மானந்த மகாதேரர் மற்றும் படையாயே ஆரியவம்ச தேரர் ஆகியோரால் மீள அபிவிருத்தி செய்யப்பட்டது. தற்போது இந்த இடம் ராஜகீய பண்டித மதிப்புக்குரிய தீகாவாபிய சுசீமதேரர் அவர்களால் நடத்தி செல்லப்படுகின்றது. இப்பொழுது நாம் அங்கு இருக்கின்ற முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களின் அங்கே காணப்படுகின்ற முக்கியத்துவம் வாய்ந்தவற்றின் முக்கியமான சில குறிப்புகளை நான் உங்களுக்கு கொண்டு வருகின்றேன். பிரதான வட்டாதாகே. இந்த பிரதான வட்டாதேகை மிகுந்த தேரர் அவர்கள் தனது தாய் நாட்டிலிருந்து எடுத்து வந்த புனித சின்னங்களை வைப்பதற்காக உத்திய என்னும் அரசினால் நிர்மாணிக்கப்பட்ட 18 வட்டாதேகைகளில் இதுவும் ஒன்றாகும். அடுத்ததாக இங்கு காணப்படுகின்றது ஒரு குகை. இந்த குகையானது தேகாயுவின் தலைமுறையினதும் உத்திய மன்னனிலிருந்து வந்த ராணி சித்தராவால் கட்டப்பட்டது.
அடுத்ததாக இங்கே வட்டமான பாதச்சுவடு ஒன்று காணப்படுகின்றது. இந்த வட்டி வடிவமான பாதச்சுவடு புத்த உருவ சிலையில் நிர்மாணிக்கப்பட முன் பக்தர்கள் வழிபட்ட வட்டி வடிவமான பாதச்சுவடாகும். அத்தோடு இங்கு புனித சின்னங்கள் பல காணப்படுகின்றன. இந்த புனித சின்னங்கள் ஒவ்வொரு பொசன் காலத்திலும் சில கால பகுதிகளில் புனித சின்னங்கள் பக்தர்களுக்கு காட்டப்படும். ஆகவே மற்ற வேறு தினங்களில் இந்த புனித சின்னங்களை பார்வையிடுவது மிகவும் அரிதாக இருந்தாலும் விசேட தினங்களாகிய பொசன், வெசாக் போன்ற காலப்பகுதிகளில் இந்த புனித சின்னங்களை பக்தர்கள் அங்கு பார்வையாளர்களாக செல்கின்ற அனைவருமே இதனை காணக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு பல தரப்பட்ட சிறப்பம்சங்களை கொண்டு அமைந்திருக்கும் இந்த புத்தங்கல ஆச்சிரமானது ஒரு அழகான ஒரு சூழலில் அமைந்திருக்கின்றது. அங்கே பலதரப்பட்ட இன மக்களும் மதத்தவர்களும் இங்கு வருகை தருகின்றார்கள். பௌத்தர்கள் வழிபாட்டிற்காக வரும் அதே சமயம் அங்கு வருகின்ற அனைத்து மதத்தவர்களும் அங்கே தங்களது மனதிற்கான அமைதியான ஒரு இடத்தை தெரிவு செய்வதாக அங்கு அமைகின்றார்கள். ஆகவே அங்கே சிறப்பான இயற்கை காட்சிகள் இருக்கின்றன. அந்த இயற்கை காட்சிகளோடு மட்டுமல்லாது அங்கே இருக்கின்ற பல நீர்நிலைகள், சிறிய குன்றுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இயற்கையாக இவ்வாறான பல முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் அமைந்திருப்பதோடு செயற்கை முறையிலாக பிற்பட்ட கால பகுதிகளில் பிக்குகள் அங்கு வசிப்பதற்காக மடாலயங்களும் சுற்றி வர அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கட்டட நிர்மாணத்துறையில் இந்த புத்தங்கல விகாரையானது மிகச் சிறப்பாக அமைந்திருக்கின்றது.
அத்தோடு மட்டுமல்லாது இந்த புத்தங்கல ரஜமகா விகாரையில் அமைந்திருக்கின்ற சில மடாலயங்களில் அழகான வரலாற்று சிறப்புமிக்க பல ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கின்றது. இந்த ஓவியங்கள் மிக தத்ரூபமாக இருக்கின்றது. அத்தோடு சுற்றி வர இயற்கை சூழல் அமைந்திருப்பதோடு சிறு சிறு குன்றுகளும் மலை குன்றுகளும் அமைந்திருக்கின்றது. இந்த மலை குன்றிலே மிகப்பெரிய உச்சியிலே இந்த புத்தங்கல ரஜமிக விகாரியின் புத்த பெருமானது மிகப்பெரிய உருவச்சிலையானது அங்கே கட்டியமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புத்தர் சிலையானது அருகாமையில் இருக்கின்ற சிற்றூர்களிலிருந்து பார்வையிடும் பொழுது மிக தொலைவில் சிறியதாக மலை உச்சி மீது ஒரு வெண்முட்டு போல காட்சி பிரதிபலிக்கின்றது. ஆகவே நீங்கள் அனைவரும் அங்கு செல்லுங்கள். அங்கு சென்று அழகான இந்த சூழலில் நீங்கள் பார்வையிடக்கூடியதாக இருப்பதோடு அங்கு சென்று வரும் பொழுது உங்களுக்கு உங்களது மனதிற்கு மிக சந்தோஷமான ஒரு நிலையும் மன நிம்மதியும் நிச்சயமாக கிடைக்கப்பெறும். நன்றி.